Hello guys, welcome back to Mister Copyright Square. இது இந்த வீடியோ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, குட் பேட் அக்லி மூவி நம்ம பார்த்துட்டோம்.
தலை நல்லா மாஸ் தலை, தெறிக்க விட்டாருங்க தலை, நம்ம கெத்துங்க தலை, தலை வாழ்க, தலை வாழ்க, தலை வாழ்க, தலை வாழ்க.
அதுக்குள்ளே ரிவ்யூ பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு தோணலாம், கட்டிங்கு ஆள் பார்க்க சைக்கோ மாதிரி இருக்கே அப்படின்னு உங்கள் நிறைய பேத்துக்கு தோணலாம்.
நண்பர்களே,
அசையாத மரம் ஒன்று உய்ந்தது கீழே.
வீடியோ பார்க்குறவங்களுக்கு உண்மையிலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்துக்கு நம்ம கொஞ்சம் கண்ட்ரோலாக இருப்போம், ஸ்டைலாம் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக ஒட்ட முடிய வெட்டியாச்சு.
ஸ்மார்ட்டா இருக்கு நான் நீ.
தேங்க்ஸ்பா.
எனக்கு இதில் சந்தோஷம்தான். இருந்தாலும் ஒரு சின்ன வருத்தம் என்னென்னா, மண்டையில் அங்கங்கே கோடு போட மாட்டேன்ட்டாப்ல, இந்த கட்டிங்க்கு நல்லா இருக்காதுன்னு. ஓகே, ஆல்ரைட், நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னக்கூட்டி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். குட் பேட் அக்லி படம் எப்படி இருக்குது அப்படின்னு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா யோசிக்கலாம். படத்தோட கதையை சொல்ல விரும்பலை, பட் படம் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இந்த படத்தில் நடிச்சிருக்கவங்க எல்லாருமே சூப்பராக நடிச்சிருக்காங்க. எப்போதும் உள்ள நார்மலான ஒரு கதை தான். ஆனால் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து நம்ம டேரக்டர் வந்து ஆத்விக் வந்து பண்ணியிருக்காரு. உண்மையிலே சூப்பராக இருக்குது. அவர் படங்கள் எடுத்துக்கிட்டாலே இந்த ஃபைட் சீனில் வைக்கிற பாட்டாக இருக்கட்டும், மியூசிக் பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், இது எல்லாமே பார்த்திங்கன்னா வேறு லெவலில் கொடுப்பாரு.
So sweet.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த படத்துலேயும் வேறு லெவலில் பிரிச்சுட்டாரு. ஆனால் படத்தோட கலரிங், அந்த பேக்ரவுண்ட் கலரிங்கு, அந்த ஷார்ட்ஸு எல்லாமே பார்த்திங்கன்னா மார்க் ஆண்டனி அந்த மாதிரி தான் வரும். ஆனால் கதை கொஞ்சம் பழசாக இருந்தாலும் அதில் உள்ள ஃபைட் சீனாக இருக்கட்டும், ஒரு லவ் சீனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு மாஸ் தலைக்கு கொடுக்குற மாஸு
ஒரு ரெட் டிராகன் அவன் போட்ட ரூல்ஸ அவனே பிரேக் பண்ணிட்டு வந்திருக்கானா, அவன் மூச்சிலேயே முடிச்சிருவான்.
இதாக இருக்கட்டும், எல்லாமே வேறு லெவலில் ஆத்விக் வந்து தெறிக்க விட்டுருக்காரு.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி, முஞ்ச நெஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
இதில் நடிச்சிருக்கிறது பார்த்திங்கன்னா நம்ம தலை ஏகே, த்ரிஷா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கிங்ஸ்லி, அதுக்கப்புறம் வேறு யாரெல்லாம் நடிச்சிருக்கா, சிம்ரன், பெரிய பட்டாளமே நடிச்சிருக்கு படத்தில். யோகி பாபு சார், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம ஹிந்தி டைகர் சார் அவரோட அப்பா நடிச்சிருக்காப்புல. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம முக்கியமான கேரக்டரு யாருன்னா நம்ம அர்ஜுன் தாஸ் தான். தெறிக்க விட்டார். அவர் இன்ட்ரோ சாங், அவருக்கு இன்ட்ரோ சாங் போட்டு அவரை இன்ட்ரோவில் கொடுப்பாங்க பாருங்கள் ஒரு இடம், அதெல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சு. ஆனால் எல்லா படத்துலையுமே வில்லன் வந்து டபுள் ஆக்டாக இருந்தாலுமே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும், அதாவது நார்மலாக இருக்கும். இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வில்லன் டபுள் ஆக்டாக இருந்தாலுமே கொஞ்சம் வித்தியாசமான டபுள் ஆக்டாக கொடுத்து வச்சுருக்காங்க. வேறு லெவலில் இருக்குது
டங்கு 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 டங்கு.
படம், சூப்பராக இருக்குது. தலை ஃபேன்ஸ்லாம் பயங்கர ட்ரீட்டாக இருக்கும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணி போயிடாதீங்க, ஓகேவா? ரொம்ப நல்லாயிருக்கும்னு நினச்சி போயிடாதீங்க. போங்க, பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். படம் உண்மையிலே நல்லா இருக்குது, சரிங்களா? அதில் உள்ள ஃபைட் சீன் பார்த்தீங்கன்னா, ஃபைட் சீன்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் இருக்குது.
கை இருக்கும், கால் இருக்கும், மூக்கு இருக்கும், மொழி இருக்கும், ஆனா உயிர்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தலையை வந்து ரொம்ப நாள் கழித்து நம்ம வித்தியாசமான ஒரு ரோலில் பார்க்குறோம், வித்தியாசமான ஸ்டைலில் பார்க்குறோம், வித்தியாசமான ஒரு டான்ஸில் பார்க்குறோம். டான்ஸாக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப சூப்பராக எடுத்திருக்காரு.
காட்டுறேன்.
அதாவது உழைப்பு அப்படி போட்டு எடுத்திருக்காரு. ஏன்னா தலையை வச்சுக்கிட்டு மாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு. ஃபைட் சீன்லாம் வேறு லெவலில் இருக்குது. நீங்கள் முடிஞ்ச வைப்போம் தேட்டரில் போய் படத்தை பார்க்க ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா தேட்டரில் பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். அந்த ஃபைட் சீனுக்கு வந்து பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், சிம்ரன் மேம் வந்து
ரொம்ப வருஷம் ஆச்சுல. I miss you.
தலை வந்து பார்த்தோன்னே போடுற மியூசிக்காக இருக்கட்டும், பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைலாக் பேசும்போது பேக்ரவுண்ட் மியூசிக்காக இருக்கட்டும், வேறு லெவலில் கொடுத்து வச்சுருக்காரு. நீங்கள் தேட்டரில் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒன்றும் செய்ய முடியாது. மேக்ஸிமம் தேட்டரில் போய் பார்க்க படத்தை வந்து ட்ரை பண்ணுங்கள். படம் உண்மையிலே நல்லாயிருக்கு. எனக்கு உண்மையிலே பிடிச்சிருக்கு. வேறு லெவலில் இருக்குது. நம்ம ஜிவி பிரகாஷை வந்து உண்மையிலே பாராட்டணுங்க. அனிருத்து அனிருத்து ஹனி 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 ஹனின்னு மேலே வந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் இப்போ பீக்கில் யார் இருக்கா அப்படின்னா ஜிவி பிரகாஷ் தான். ஏன்னா தெறிக்க விட்டுருக்காரு. மியூசிக்லாம் அல்டிமேட்டாக இருக்குது. மியூசிக்லாம் வேறு லெவலில் பண்ணியிருக்காரு. உண்மையிலே ஜிவி பிரகாஷை பாராட்டணும்.
நாம எவ்வளவுதான் குட்டா இருந்தாலும்
அது போக பார்த்தீங்கன்னா இதில் முக்கியமான ஒரு ரோல் யாருக்கு இருக்குது, படத்தை தூக்கி கொண்டு போகிறா அப்படின்னா நம்ம அர்ஜுன் தாஸ் தான்.
நான் தாண்டா உனக்கு villain. This is my fucking game.
என்ன அப்படின்னு கதைன்னு பார்த்தீங்கன்னா, கதையை சொல்கிறதோட நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கடை சீன்லாம் பிச்சு உதறி இருக்காங்க, வேறு லெவலில் இருக்குது. கிளைமேக்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இன்டர்வல் சீனை நீங்கள் எடுத்துக்கணும். இன்டர்வல் சீன்லாம் பயங்கர மாசாக இருக்குது. இன்டர்வல் சீன் செம்மையாக இருக்குது. அதோட கிளைமேக்ஸ் அதுக்கு மேலே செம்மையாக இருக்குது. கொஞ்சம் நம்ம கிளைமேக்ஸில் வித்தியாசமான, அதாவது ட்ரெய்லரில் பார்த்த தலையோட குட் பேட் அக்லி படத்தில் உள்ள தலையோட நம்ம கிளைமேக்ஸில் பார்க்குற தலை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். காஸ்டியூமு, மேக்கப்பு, அது போக லுக்கெலாம் அதெல்லாம் நீங்கள் படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. எனக்கு படம் பிடிச்சிருக்கு. நீங்கள் யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க, படம் உங்கள் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ நிறையா பேத்துக்கு ஷேர் பண்ணுங்கள். படத்தை பார்த்துட்டு படம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பாய், சியோ. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. டாட்டா.